வடிவம் மாற வேண்டும். அது அறிவியல் பூர்வமாக அதில் இருக்கிற அறிவியலை சொல்லுவதை நோக்கிய பயணமாக அதனுடைய வடிவம் மாற வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம்னு சொன்னோம் இல்லைங்களா? ஞான யோகத்தில் இருப்பவர்கள் ஊர் ஊரா சுத்துவாங்க, தேடுவாங்க, காடு மலை மலையா போவாங்க. நம்ம ஒரு கதையை முழுக்க சிந்திப்போம். இந்த கதை தெரியாதவங்க இந்தியாவில் உலகத்திலே கூட பலரும் இருக்க முடியாது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச கதை. பிள்ளையாருக்கும் முருகருக்கும் ஞானப்பழத்துக்காக சண்டை வந்துச்சு. சண்டை வந்துச்சா? என்னாச்சு அப்புறம்? குழந்தைங்களாம் இருக்கீங்க, சொல்லுங்க. பாட்டெல்லாம் அருமையாக பாடினீங்க. பிள்ளையாருக்கும் முருகருக்கும் சண்டை வந்துச்சு ஞானப்பழத்துக்காக. பிள்ளையார் என்ன பண்ணாரு? சிவன் பார்வதியை சுத்தி வந்துட்டார், பிரதட்சிணம் பண்ணார். அருமையா சொல்றாங்க, சுத்தி வந்தார். முருகர் என்ன பண்ணாரு? உலகத்தை சுத்தி வந்தார். யாருக்கு முதல்ல ஞானப்பழம் கிடைச்சது? விநாயகருக்கு. அப்புறமா முருகருக்கும் கிடைச்சதா? முருகருக்கு கிடைச்சது. அது ஞானப்பழம் என்பது நம்ம குழந்தைங்களுக்கு சொன்ன கதை, அது ஞானம். என்ன பிரச்சனை கதா காலட்சேபத்தில்னா, குழந்தைங்களுக்கு சொன்ன கதையை குழந்தைங்களோட நிற்காம நம்ம பெரியவங்களும் உட்காந்து அதே கதையை சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் கதா காலட்சேபத்தில் இருக்கிற பிரச்சனை. அதுதான் நம்முடைய ஆர்பிஎஸ்ஜி மாத்திருக்கு. அதுல இருக்கிற அறிவியலை புத்தகமா எழுதுங்க. இதுல என்ன சார்? இதுல நான்கு வழிமுறைகள் இந்த உலகத்திற்கு நம்முடைய இந்து தர்மம் சொல்லிக் கொடுத்திருக்கு. இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் நான்கு வழிமுறைகள். என்னென்ன? பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம், ராஜயோகம். நாம செய்யற எல்லாம் இந்த நாலுக்குள்ள வந்துடும். இந்த நாளையும் ஒன்றோடு ஒன்று கலந்து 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 தான் நம்ம என்ன பண்றோம்? ஆன்மீக பாதையில் போய் போய் கொண்டிருக்கிறோம். மார்கழி மாசம் ஆனா எதற்காக எங்கு பார்த்தாலும் பஜனைகளாக இருக்கிறது? மார்கழி மாதத்திற்கு பின்பாக ஏதேனும் அறிவியல் இருக்கிறதா? தை மாசத்துல ஏதேனும் அறிவியல் இருக்கிறதா? இருக்கிறது, இருக்கிறது. இந்த குழந்தைங்கள்லாம் பாடும்போது அவ்வளவு அருமையா நமக்கு இருந்தது. இந்த குழந்தைங்களுடைய பாட்டை கேட்கும்போது அவ்வளோ அருமையா இருந்தது. மார்கழி மாசம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, ஓசோன் படலம் பூமிக்கு ரொம்ப அருகாமையில வரும். குண்டலினி சக்தி தூண்டப்பட்ட நிலையிலேயே இருப்போம். இப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு நாற்பது வயசு எனக்கு ஆகுது அப்படின்னு வைங்களேன், நாற்பது மார்கழியை நான் கடந்து விட்டேன் அப்படி யோசிக்கக்கூடாது. நாற்பது மார்கழியை நான் தவற விட்டுட்டேன். ஏன்னா மார்கழி மாசம் அப்படிங்கிறது நமக்கு கடவுளால கொடுக்கப்பட்ட கிஃப்ட். அதனாலதான் பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? மாதங்களில் மா மார்கழி. மார்கழி மாதத்தில் நீங்கள் தியானம் பழகினீர்கள் என்று சொன்னால் தியானம் மிகவும் எளிமையாக உங்களுக்கு கைவரும். அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா மார்கழி மாதம் முழுவதும் பஜனைகளை ஏற்பாடு செய்தார். அதுல என்ன பஜனை இல்லை? இப்போ நீங்க காலையில அப்படி குளிச்சுட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு அப்படி வரீங்க. உங்களுடைய மகனோ மகளோ ஒரு நல்ல ஒரு சினிமா பாட்டு ஒண்ணு பாடுறாங்க. ஒரு சினிமா பாட்டு பாடுறாங்க. அந்த சினிமா பாட்டு புதிய பாட்டு என்றாலும் கூட அந்த பாட்டு உங்களுக்கு பிடித்த பாட்டு. நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பாட்டு உங்க மனசுக்குள்ள ஒட்டிக்கிச்சு. நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்திற்குள்ளேயோ இல்ல வேற எங்கேயோ போகும்போது காலையில் உங்கள் மகன் பாடிய பாட்டை நீங்க என்ன பண்றீங்க, அங்க முணுமுணுக்கிறீங்க. திருப்பி என்ன பண்றீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களுடைய கூட நீங்க பாட்டு பாடி அவங்க பார்த்ததில்ல, உங்களுடைய பிஏ உங்க அசிஸ்டன்ட்னு வச்சுக்கோங்க. என்ன மேனேஜர் இன்னைக்கு பாட்டெல்லாம் பாடுறாரு, நல்லா இருக்கு பாட்டு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த பாட்டை அவங்க உள்ள வாங்கிக்கிறாங்க. அந்த பாட்டை அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கணவர்கிட்ட பாடுறாங்க. இந்த பாட்டு ஒரு அஞ்சு பேர்கிட்ட அப்படியே டிராவல் ஆகி போயிடுது. ஏன் இந்த பாட்டு அஞ்சு பேருக்கு டிராவல் ஆகி போச்சு என்று சொன்னால், பாடல் நம்முடைய ஆழ்மனதில் எளிமையாக உள்ளே இறங்கி நம்முடைய சைக்காலஜிக்கல் சயின்ஸ்குள்ள அது ஈஸியாக போய் ஒட்டிக்கும். அதனால தான் மார்கழி மாதம் முழுவதும் பஜனைகளால் நம்முடைய இந்து தர்மத்தில் நம்முடைய பழக்க வழக்கத்தில் நிரம்பி இருக்கிறது. நாம காலையில கேட்கிற பக்தி பாடல் நம்மை அறியாமல் நாள் முழுவதும் நம்முடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இறை சிந்தனை நம்மை அறியாமல் நம்மில் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப இந்த குழந்தைங்க பாடின பாடல்கள்ல எத்தனை பாடல்கள் இன்றும் இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடி வரை உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டு இருக்கும். இதனாலதான் மார்கழி மாதம் பஜனை. இப்போ இந்த நான்கு யோகங்கள் எல்லாம் நம்முடைய தர்மம் நமக்கு தந்திருக்கிற வழிமுறைகள். நமக்கு மட்டும் இந்த வழிமுறைகள் தரப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் உலகத்தில் இருக்கிற அத்துணை உயிர்களுக்கும் இந்த வழிமுறைகள் தரப்பட்டிருக்கிறது. பிள்ளையார் அப்பா அம்மாவை சிவன் பார்வதியை சுத்தி வந்தது பக்தி யோகம்.
முருகப்பெருமான் இந்த உலகத்தை சுத்தி வந்தது ஞான யோகம், ராஜயோகம். பக்தி யோகத்துல உங்களுக்கு மிக மிக விரைவாக ஞானம் கிடைத்துவிடும். ஏன்னா எந்த கேள்விகளும் இல்லை, எந்த எந்த பயிற்சிகளும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீங்க இறைவனை நீதான் இந்த உலகம், நீதான் என்று இந்த பிரபஞ்சம் என்று ஒரு ஒரு இறைவனை நீங்கள் சரணாகதி அடைந்த அடுத்த நிமிடம் உங்களுக்கு ஞானம் கிடைத்துவிடும். பிள்ளையார் அப்பா அம்மாவை சுத்தி வந்தார் அப்படின்னு சொன்னா அவருக்கு ஞானப்பழம் கிடைத்தது என்று சொன்னால் அது பக்தி யோகம். பக்தி யோகத்தை விளக்குவதற்காக சொல்லப்பட்ட கதை. முருகப்பெருமான் முருகப்பெருமானுடைய வரலாறு பழனியில் ஆண்டி கோலம், இங்க திருமண கோலம். முருகப்பெருமான் மண்ணுடலை விட்டு ஒளி உடலை எய்திய இடம் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இமயமலையில இருக்கு. ருத்ர பிரயாக்னு சொல்லி உத்தரகண்டில் இமயமலை தொடர்ச்சியில கடைசி மலையில ருத்ர பிரயாக் என்று அந்த ஊரினுடைய பெயர் குடி. இங்க பழனியில ஆவினன்குடி, அங்க குடி. அங்க போனா முருகப்பெருமான் அருவமாக காட்சியளிக்கிறார். இதே வேலோடும் மயிலோடும் இதே பிள்ளையாரு அப்பா அம்மாவை சுத்தி வந்த கதை அங்கு செதுக்கப்பட்டிருக்கு. குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருப்பான். நீங்க நல்லா பாருங்க, Vivekananda என்ன பண்ணாரு? ஞான தேடுதல்ல ஊரு ஊரா சுத்துறார். தன்னுடைய குருவை தேடி அலைகிறார், ஞானத்தை தேடி அலைகிறார். ஞான யோக வழியில ராஜயோக வழியில இருக்கவங்களால ஒரு இடத்துல இருக்க முடியாது. அவங்க காடு மலை குன்று போய்கிட்டே இருப்பாங்க. இப்பொழுதுதான் இப்பொழுது இந்த கதைக்கு நம்ம வருவோம். இது பக்தி யோகம் என்றால் என்ன, ஞான யோகம் என்றால் என்ன என்பதை நமக்கு புரிய வைப்பதற்காக சொல்லப்பட்ட கதை. ஆனா நம்முடைய இந்து கலாச்சாரத்துல இந்த ஆழமான ஆன்மீகம் பற்றின அறிவியல் பூர்வமான உரையாடல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டு ரொம்ப நாள் ஆகுது. நான் சொல்றது சிலருக்கு இன்னும் கூட வருத்தமா இருக்கும். நாம் வெறும் கதைகளோடு நிறுத்திவிட்டோம். கதைக்கு பின்பாக இருக்கிற அறிவியலை நாம் மறந்து விட்டோம். நம்முடைய சமூகம் நம்முடைய சமூகம் முழுமையாக ஆன்மீகம் பற்றிய உரையாடலில் மட்டுமே இருந்து கொண்டிருந்தது. நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன், சிவனேன்னு உட்கார்ந்துருந்தோம்னா நம்ம சொல்லுவோம். சிவனேன்னா என்ன அர்த்தம்? சிவனேன்னு உட்காந்துருந்தோம். நம்ம ஆளுங்க யாரும் சும்மாலாம் உட்கார மாட்டாங்க, சிவனேன்னு தான் உட்கார, சிவனேன்னு தான் உட்காருவாங்க. அக்கடான்னு உட்காந்துருந்தேன்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அக்கடான்னு நான் அக்கடான்னு உட்காந்துருந்தேங்க, அவன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்றான். அக்கடான்னா என்ன? அது என்ன அக்கடான்னு உட்காந்துருந்தது? துக்கடானா தான் தனியாக.